கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைமக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள். எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள். இதில் உறுதியாய் நிலைத்திருந்து விழிப்பாயிருங்கள். இறைமக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். பிரியமானவர்களே, ஜெபம் என்பது நமக்கான ஒரு ஆயுதம். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, போராட்டம் என்றால் எத்தனையோ தேவ மனிதர்களை தேடி ஓடுகிறோம். அவர்களிடம் நமக்காக ஜெபிக்க கேட்கிறோம். சரிதான். ஆனாலும் நாமும் பாரத்தோடு நமக்காக, நம் குடும்பத்திற்காக, இறைமக்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். நமக்கு எத்தனையோ நண்பர்கள் உண்டு. ஆனால் நமக்கு தேவையான நண்பர்கள் ஜெப நண்பர்களே. நாம் சோர்ந்து போகும்போது நமக்காய் ஜெபித்து நம்மை எழுப்ப, நம்மை பலப்படுத்த தேவை. ஒருவராய் ஜெபிப்பதை காட்டிலும் கூடி ஜெபிப்பது நலம். எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினால் கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று இயேசு கூறுகிறார். எனவே நாம் அனைவரும் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் உற்சாகமாய் ஜெபிக்க வேண்டும். ஆனால் நம்மால் சாதாரணமாக ஜெபித்து விட முடியாது. சாத்தான் நமக்குள் சோர்வை கொண்டு வந்து நம்மை எழும்ப விட மாட்டான். ஆனாலும் நாம் அவனை மேற்கொள்ள வேண்டுமென்றால் ஜெபிக்க வேண்டும். வேதத்தில் ஜெபித்து ஜெயம் பெற்றவர்கள் ஏராளம். நாமும் அவர்களைப் போன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் ஜெபிக்க வேண்டும். இதில் உறுதியாய் நிலைத்திருந்து நாம் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கும்போது இறைவன் அந்த ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் தருவார். நம் முழங்கால் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் சோர்ந்து போகாமல் விழித்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.